அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் டு பொள்ளாச்சி நேஷ்னல் ஹைவே மேலேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா வருங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 400 டு 500 அடி வருங்க 3 ஏக்கராவுக்கு. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா சமசதுரமான பூமிங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. கரெக்டாக 3 ஏக்கரா வருங்க. அருமையான பூமிங்க. அப்படியே இடம் பார்த்தீங்கன்னா பெட்டி மாதிரி வருங்க. 400 டு 500 அடி ஃபுல் ரோடு ஃபேஸுங்க. இதில் நீங்கள் 1 ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம், இல்லை மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை 2 ஏக்கரா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க எப்படி வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாமுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டவர் லைன் தெரிகிற மாதிரி இருக்குது. அது நம்ம லேண்டுக்குள்ளே வராதுங்க, அது பக்கத்து லேண்டில் போகுதுங்க. நம்ம லேண்டுக்குள்ளே வந்து ஒரு EB line தவிர வேறு எந்த ஒரு லைன் கிராசிங்குமே இருக்காதுங்க. இது நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை வாங்கி சைட்டு போகிறக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எதுக்கு வேணாலும் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. நீங்கள் இதே குடிமங்கலத்துலலாம் போய் ஒரு சைட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். ஒரு சென்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச வச்சா ஒரு 10 லட்சம் ரூபாயிலேருந்து விலை சொல்கிறாங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கராவே பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபா தான் விலை சொல்கிறாங்க. வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. உங்களுக்கு 50 சென்ட்லேருந்து 75 சென்ட்லேருந்து எப்படி வேணாலும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாமாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.